Hello friends, welcome to Chitra's cooking. இன்றைக்கி என்னோடய சமையல் ஆட்டுக்கால் கேக்கு ரெசிபிங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். மைல்டான இனிப்போட ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. டீயோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு அதிகமான பொருள் எதுவுமே தேவையில்லை. கம்மியான பொருளை வச்சு இதை நம்ம ரெடி பண்ணிடலாம். இது செய்முறை எப்படி அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம மாவு சலிக்கக்கூடிய சல்லடையில் ஒரு அஞ்சு கரண்டி அளவுக்கு நான் மைதா எடுத்திருக்கேங்க. நீங்கள் கோதுமை மாவு இருந்தாலும் அதுலேயும் செய்யலாம். நான் மைதாவில் தான் இந்த ரெசிபி வந்து செய்திருக்கேன். நீங்கள் அளவுகள் கரண்டி வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லைங்க, மெஷரிங் கப்பு, அதில் வந்து அஞ்சு கப்பு எடுத்துக்கோங்க. மாவை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு எந்த மாவாக இருந்தாலுமே சலிச்சுட்டு யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ நம்ம மெஷரிங் கப்பில் அஞ்சு கப்பு அளவுக்கு மைதா வந்து சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு வந்து ரவை சேர்த்துக்குங்க. ஒரு கப்பு வந்து அரிசி மாவு சேர்த்துக்குங்க. உப்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மொத்தம் ஏழு கரண்டி நான் சேர்த்துருக்கேங்க. மைதா, அரிசி, ரவை எல்லாம் சேர்த்து ஏழு ஏழு கப்புக்கு ரெண்டு கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. நீங்கள் என்ன அளவு போடுறீங்களோ அது அதே மெஷரிங் கப்பில் தான் நம்ம சர்க்கரை வந்து ரெண்டு சேர்த்துக்கணுங்க. நான் வந்து இந்த பெரிய கரண்டி தான் என்கிட்ட இருந்துச்சு, அதில் நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட மெஷரிங் கப்பு இருந்தாலும் நீங்கள் இதே அளவு தான். நீங்கள் மெஷரிங் கப்பில் அளந்தாலும் சரி, கிண்ணத்தில் அளந்தாலும் சரி, நான் போட்டிருக்க அளவுப்படி கரெக்டாக நீங்கள் செய்யுங்க. அது சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, இது தாங்க அளவு. போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நெய் இல்லைன்னா டால்டா இருந்தாலும் சேர்த்துக்குங்க. ரெண்டுமே இல்லை அப்படின்னா நீங்கள் ஆயில் கூட ஹீட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லா ஹீட் பண்ணி அதை மாவில் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை சேர்த்து செய்யுங்க, சூப்பராக வரும். நெய் சேர்க்கும் போது டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லாதவங்க நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து அதிகமான அளவு தண்ணி சேர்த்துடாதீங்க. தண்ணி வந்து ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு போதும். அதுவே வந்து பாருங்கள், எனக்கு மாவு வந்து இலகலாகிடுச்சு. திரும்பவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு மைதா நான் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். ஏன்னா மாவு வந்து ரொம்ப அழுத்தமாக இருக்கணும், இலகலாக இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம கட் பண்ணி எடுக்கிறதுக்கு கரெக்டான ஒரு குவான்டிட்டியில் வருங்க. அதனால் மாவு கொஞ்சம் வந்து தண்ணியாக போயிட்டாலும் நீங்கள் மறுபடியும் மாவு போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ இந்த மாவு வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையணும், ரொம்ப அடித்து பிசையணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நல்லா ஒரு நார்மலான மாவாக பிசைஞ்சு நல்லா ஊற வச்சுடுங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறணுங்க. இப்போ மாவு பிசைஞ்சு ஊற வச்சுட்டு நம்ம மற்ற வேலைகள்லாம் வந்து பார்த்துட்டு கூட நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை முக்கால் மணி நேரம் கூட நல்லா ஊறட்டும். அதன் பிறகு வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு ஊறும் போது நம்மளுக்கு இன்னமும் வந்து மாவு கெட்டித்தன்மை ஆகிடும். ஏன்னா நம்ம ரவை, அரிசி மாவுலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா. ஊறினதுக்கு பிறகு நல்லா கெட்டியாக இருக்கும் மாவு. அந்த சமயத்தில் நல்லா மாவு மறுபடியும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ மாவை வந்து நான் மூணாக பிரித்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம கிச்சன் மோடையிலே கூடங்க ஃபுல் மாவையும் அப்படியே திரட்டிட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது எனக்கு பிடிக்கலன்றதுனால நான் வந்து பூரி கட்டையிலே உருட்டிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து நான் வந்து கத்தியால் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. திக்னஸ் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் மொத்தமாகவே உருட்டிக்குங்க. மேலே வந்து ஃபுல்லாக வந்து மைதாவோ இல்லை நம்ம கோதுமை போடுறோமோ எதை போடுறோமோ அந்த மாவு வந்து வர மாவை மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு வெட்டுங்க. அப்போ தான் வந்து பலகையிலையாக இருந்தாலும் சரி தரையிலையாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். இந்தமாரி ஒரே கணக்கான அளவுக்கு வெட்டி எடுத்துக்கணுங்க. இந்த கேக்குனுடைய சைஸ் பாருங்கள், எல்லாமே ஈவனாக ஒரே சைஸாக வருது. இது வந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக வெட்டி எடுக்கணும். நம்ம உருட்டி கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. கொஞ்சம் பொறுமையாக செஞ்சோம் அப்படின்னா ஒரே ஈவனாக வரும். இல்லை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் எப்படி இருந்தாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ நம்மளுக்கு மாவு வந்து ஒட்டாமல் இருக்கணுங்க. தட்டுலேயும் சரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும். அந்த அளவில் நான் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ அதை மூணு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நான் பெரிய சைஸாக போட்டேன், மீதி ரெண்டுமே வந்து சின்ன சைஸாக எடுத்து போட்டிருக்கேன். இப்போ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதன் பிறகு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சு ஆயில் சேர்த்துக்குங்க. நான் அரை லிட்டர் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். இதை வந்து நான் மூணு பேட்சாக பிரித்து போட்டுட்டேங்க. அந்த மூணு பிளேட்டில் வச்சுருக்கேன் இல்லைங்களா, மூணு பேட்சாக தான் நான் போட்டேன். இப்போ ஆயில் காஞ்சிருச்சான்னு பார்ப்போம். ஆயில் வந்து மிதமான சூட்டில் தாங்க இருக்கணும். ரொம்ப ஹையாக வச்சிடாதீங்க, தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் மிதமான சூட்டில் வச்சு போட்டு பொரித்து எடுக்கணும். எண்ணெயும் அதிக சூடு இருக்கக்கூடாது. நம்ம ஸ்டவ்வும் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வைங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக வெந்து வரும். இப்போ நான் ஃபஸ்ட்டு போட்டதே வந்துடுச்சு பாருங்கள். போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் கழித்து அதன் பிறகு நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெயில் போட்ட உடனே ஒன்றோட ஒன்று ஒட்டலை, நல்லா எல்லாமே நம்மளுக்கு வந்து உதிரியாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். வேகிறதுக்கு நம்மளுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகுங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் ஒரு பேட்ச் நம்மளை போட்டு எடுக்கிறதுக்கே பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அந்தளவுக்கு பொறுமையாக பொரித்து எடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த மொறுமொறுப்பாகவும் வரும், ரொம்பவும் கரிஞ்சு போகாதே இருக்கும். இப்போ நம்ம பொறுமையாக நிதானமாக அதை வறுத்து எடுக்கும்போது தான் கோல்டன் கலர் பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எடுக்கும் போது நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஆற வைங்க. ஆற வச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த மொறுமொறுப்பு தன்மை வந்துடுங்க அந்த ஆட்டுக்கால் கேக்கில். நீங்கள் ஐயோ ஒரு மாதிரி வச வசனம் இருக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா ரொம்ப கருப்பாகிடும். அதன் பிறகு ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப கடுகடுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் கடித்து சாப்பிடும்போது. இது எடுக்கும்போது நம்மளுக்கு சாஃப்டாக தான் இருக்கும். நீங்கள் ஆற வச்சிட்ட பிறகு நல்லா வந்து ஸ்கிரிப்னஸ் கிடைக்கும், நல்ல மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கும். நம்மளுக்கு இப்போ ஆட்டுக்கால் கேக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நான் மூணு பேட்சாக போட்டு பொரித்து எடுத்துட்டேன்.
சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குதுங்க. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் செய்கிறது எப்போவுமே தனி ஒரு டேஸ்ட்டு தாங்க. அந்தளவுக்கு அருமையாக இருந்துச்சு. எந்த ஒரு பொருள் செய்யும் போதும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செஞ்சோம் அப்படின்னா அது வேறு லெவலில் வரும் எப்போவுமே. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. அந்த ஆட்டுக்கால் கேக்கு வந்து வேகும் போது அந்த நடுவில் வெடிக்கும் பாருங்கள், அதுதாங்க கரெக்டான மாவு பதம். அதை வெடி வெடித்து வெடித்து இருக்கும். அதை சாப்பிடும்போது நம்மளுக்கு நைஸாக அந்தளவுக்கு சாப்பிட அவ்வளோ நைஸாக இருக்கும்.
இப்போ எங்கள் ஊரில் கன மழைங்க. இந்த ரெசிபி செய்யும் போதெல்லாம் அவ்வளோ மழை பெஞ்சுது. நீங்கள் வாய்ஸ் கொடுக்கும்போதே கூட மழை துளிகள் சத்தம் உங்களுக்கு கண்டிப்பாக கேட்டிருக்கும்.
கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் சூப்பராக வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள். Thank you.